திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பாஜக அரசே, பாஜக அரசே.
பாஜக அரசே, பாஜக அரசே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அரசியலமைப்புக்கு எதிராக ஜனநாயக அரசே திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
பாஜக அரசே திரும்ப பெறு.
பாஜக அரசே திரும்ப பெறு.
போலீஸ் ஆட்சியை நடைமுறைப்படுத்தும்
போலீஸ் ஆட்சியை நடைமுறைப்படுத்தும்
மூன்று புதிய மாநில மொழிகளை புறந்தள்ளி, சமஸ்கிருத சட்டங்களை திரும்ப பெறு.
மாநில மொழிகளை புறந்தள்ளி
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
பாஜக அரசே திரும்ப பெறு.
பாஜக அரசே திரும்ப பெறு.
வேண்டும் வேண்டும் ஐபிசி வேண்டும்.
வேண்டும் வேண்டும் ஐபிசி வேண்டும்.
வேண்டும் வேண்டும் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் வேண்டும். வேண்டும் வேண்டும் இந்தியன் சிஆர்பிசி வேண்டும். பாஜக அரசே திரும்ப பெறு.
பாஜக அரசே திரும்ப பெறு.
அரசியலமைப்புக்கு எதிரான, ஜனநாயகத்துக்கு விரோதமான புதிய சட்டங்களை திரும்ப பெறு.
அரசியலமைப்புக்கு எதிரான, ஜனநாயகத்துக்கு விரோதமான புதிய சட்டங்களை திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
பாஜக அரசே திரும்ப பெறு.
பாஜக அரசே திரும்ப பெறு.
சமஸ்கிருத சட்டங்களை திரும்ப பெறு. ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
பாஜக அரசே திரும்ப பெறு.
பாஜக அரசே திரும்ப பெறு.
அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக சமஸ்கிருத சட்டங்களை திரும்ப பெறு.
அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக
இந்திய நாட்டில் உருவாக்கக்கூடிய எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது. ஆனால் இன்றைக்கு இந்த புதிய சட்டங்களை இயற்றிய விதம் என்பதே அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த அந்த நடைமுறைகளுக்கு விரோதமாக இயற்றப்பட்ட ஒரு சட்டமாக இன்றைக்கு இது இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த சட்டம் மக்களுக்காகத்தான் இயற்றப்படுகிறது. எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் நாட்டில் மக்களுக்காக இயற்றப்படக்கூடிய சட்டம் தான். எனவே அது நடைமுறைக்கு ஏற்றதாக இருக்குமா, அது பொதுமக்களுக்கு பயன்பாடு உள்ளதாக இருக்குமா என்பதை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது பலதரப்புப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பலதரப்புப்பட்ட நிபுணர்கள் மக்களினுடைய கருத்துக்களை கேட்டறிந்து அதன் பிறகு நாடாளுமன்றத்தில் அந்த மசோதாக்களை முன்மொழிய வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடி தலைமையிலான அரசாங்கம் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த சந்தர்ப்பங்களை, கொடுக்க வேண்டிய சந்தர்ப்ப உரிமைகளை கூட கொடுக்காமல் நேரடியாக நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியது. நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சிகளுடைய குரல் வலையை நெரித்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றி தனக்கு இருந்த அறுதி பெரும்பான்மை என்ற ஒரு பலத்தை வைத்துக் கொண்டு மட்டும் இன்றைக்கு இந்த மூன்று சட்டங்கள் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டது.